என் வாழ்க்கையை பறிச்சவள நான் ஒரு நாளும் நிம்மதியா வாழ விட மாட்டேன்.
நான் உனக்கு சப்போர்ட் பண்ணலனா உன்னால இவ்வளவு சீக்கிரமா இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்க முடியாது சிவா. நான் செஞ்ச உதவிக்கு நீ ஏதாவது கைமாறு செய்யணும்னு நினைச்சா.
நம்ம சிவாவும் ஆறுமுகமும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து பார்க்குறாங்க. ஸ்னேகா வந்து யாருக்கும் பணம் கொடுக்குறத வந்து தெரிய வருது. அந்த ஆள்கிட்ட போய் வந்து விசாரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நான்லாம் தள்ளி உள்ள ஸ்னேகா தான் வந்து தள்ளி விட்டாங்க, அது என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து சிவா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா கிட்ட போய் கேட்கும் போது, நீ இந்த அளவுக்கு கேவலமாக வந்து போறியா, ஒரு பொண்ணே உயிர் பறிக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஸ்னேகா சொல்கிறாங்க, ஸ்டார்டிங்கில் மழுப்புனாலும் அதுக்கப்புறம் வந்து சொல்லிடுறாங்க, ஆமாம் நான் தான் பண்ணேன், என் வாழ்க்கையை பறிச்சுட்டு அவள் வருவா, நான் வந்து சும்மா இருக்கணுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா அவங்க அப்பா வந்து சிவா கிட்ட வந்து கேட்குறாங்க, தயவுசெய்து வந்து கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கொடுக்காதீங்கப்பா, நான் எவ்வளோ காசு வேணாலும் சொல்லி நான் வந்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. Thank you for வாட்சிங். இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.